Hi guys, உங்கள் GMS tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திரைப்படம் வந்து கற்பனை கதை எடுத்துக்கிற ஒரு சில படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெற்றி படமாக ஓடும். ஒரு சில படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக போகும். அதே வந்து ஒரு ரியாலிட்டிக்காக நடந்த விஷயத்தை எடுத்து படம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறது வந்து அவ்வளோ சாதாரண இல்லை. ஆனால் அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா aadujeevitham அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் மலையாளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 75 கோடி வரைக்கும் வந்திருக்கு. அது உண்மையான ரியல் கதை என்ன அப்படின்ற விஷயத்தை பேச போகலாம். அதுக்கு முன்னாடி GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aadujeevitham அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. ஏன் இப்போ பேசுகிறேன் அப்படின்னா, அந்த திரைப்படத்தை வந்து இன்னும் மேலும் மேலும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை வந்து படிக்க படிக்க அந்த ஸ்டோரி வந்து கிட்டத்தட்ட 130 பேஜ் இருக்குது. அது வந்து நாவலு. அந்த நாவல் வந்து படிக்கும்போது நம்மளுக்கே வந்து பிரமிச்சு போயிடுது. இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிற ஒரு மனிதன், இப்படியெல்லாம் வந்து இதில் வந்து கொடுமைகளை வந்து அனுபவிச்சிருக்கிறா அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த ஒரு ஒரு பேஜ் பேஜ் படிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கே ஒரு 4-5 நாள் ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி வந்து படிக்க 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 மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த படத்தில் அந்த கதையில் இருக்குது. அந்த கதையை மையமாக வச்சு இப்போ வந்து ஒரு மனிதனோட கதையை வந்து ரியாலிட்டிக்காக படத்தில் வந்து நடித்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பிருத்திவிராஜ் வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோவை நடிச்சிருக்கிறாரு. ஆனால் உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா நஜீப் அவர்கள் தான் உண்மையான ஹீரோ. இது வந்து எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973 93ன்னு நினைக்கிறேன். 93 92 காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள். இந்த படம் வந்து படம் ஆக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாவலாக ஒரு பேஜ் 130 பேஜுக்கு வந்து எழுதி வச்சுருக்காங்க. 130 பேஜுக்கு எழுதியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் 2008 வந்து மலையாள இண்டஸ்ட்ரியிலே அந்த புக்கை வந்து விற்குவாங்களா அந்த காலகட்டத்தில் அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புக்கை வந்து சேலானது இந்த கதை தான். அந்த கதை வந்து 2008க்கு அப்புறம் 2024 வந்து படமாக எடுத்திருக்காங்க. அந்த படம் எடுக்கிறது அதுக்கு முன்னாடி நிறைய முறை முயற்சித்தாங்க. ஆனால் அது வந்து தோல்வி அடைஞ்ச நிலையில் இப்போ வந்து படமாக வெளியே இருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிட்டத்தட்ட வந்து 75 கோடி வரைக்கும் படம் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். இன்னும் வந்து படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. இது எல்லா மொழியிலும் மொழிபெயர்த்து இன்னும் படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய படங்கள் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. படத்தோட இன்ட்ரடக்ஷனே இவ்வளோ இருக்குது. ஆனால் வந்து கதை வந்து இன்னும் கதைக்கு உள்ளவே போகலை. இப்போ வந்து என்னென்னா, najeeb இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1993 92 கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்குது. திருமணம் ஆகிட்டு அவருக்கு வந்து மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. 8 மாத கர்ப்பமாக இருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் இருக்குது. அது வந்து சின்ன வீடாக இருக்குது. அது வந்து இன்னும் ஆல்ட்ரு பண்ணணும், இன்னும் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட மனநிலை வந்து அப்படி தான் இருக்கும். ஒரு திருமணத்துக்கு உடனே வந்து எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும், வந்து இதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில் இருக்கிறாரு. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களை வெளியூரில் போயிட்டு வந்து சவுதி அரேபியாலாம் போயிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வெளி கண்ட்ரியில் போனால் நிறைய பணங்கள் வந்து சம்பாதிக்கலாம்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறைய வந்து பணக்கார ஒரு ராயல் லைஃப்பில் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க அங்கே போயிட்டு வந்தால். ஆனால் அந்த மாதிரி இவரும் நினச்சிட்டு நாமளும் போனால் ஒரு ராயல் லைஃப் போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறம் மனைவி கிட்ட வந்து பேசுகிறாரு. மனைவி வந்து 8 மாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் வந்து வந்து சொல்லி அவர் என்ன இன்னும் 2 மாதம் பிரசவம் ஆகிட்டு இருக்கும். அவர் இருந்தாலும் என்னோடய லட்சியத்தை வந்து அடையணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து சவுதி அரேபியா போகிறதுக்கு வந்து அந்த கால விசா இதெல்லாம் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணுறாரு. விசாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 55,000 வந்து பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது. இவரோட நிலம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சென்ட் நிலம் மட்டும் தான் இருக்குது, கயிறு இருக்குது. ஆனால் வந்து பணம் வந்து கையில் சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அடமானத்தை வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. அடமானத்தை வச்சாலும் அந்த அளவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு யாரும் ரெடியே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அந்த நிலத்தை விற்றுடலாம், வர அமௌண்ட் எவ்வளோக்கு வந்தாலும் சரி விற்றுடலான்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஒரு பணத்துக்காக விற்கிறாரு. 55,000 விசா ரெடி பண்ணுறாரு. விசா ரெடி பண்ணிவிட்டு ஃப்ளைட்டுக்கு வந்து போகிற பிளான் பண்ணிட்டாங்க. விசா கிடச்சிருச்சு, ஃப்ளைட்டு போகிறாரு. ஃப்ளைட்டு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் உங்க மனைவி கிட்ட உறவினர்கிட்ட என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோடய வந்து சேல்ஸ்மேனாக ஒர்க் இருக்கும், நான் வந்து ஏசி காரு அந்த மாதிரி ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை தான் வாழ போகிறேன் அங்கே போயிட்டு. அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் ஒரு 2-3 வருஷத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளோட இலக்கு என்ன இருக்கோ அதை வந்து முடிச்சு இது பண்ணிடலாம். நான் போய் உனக்கு அப்போ போய் தபால் போடுறேன், லெட்டர் போடுறேன் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த காலத்தில் வந்து டெலிஃபோன் கான்வர்சேஷன் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற போது நான் வந்து இது மாதிரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து போகிறார், ஃப்ளைட்டுக்கு வந்து போகிறாரு. போகும்போது இது ஜாயின் ஃப்ளைட், கனெக்டிங் ஃப்ளைட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கனெக்டிங் ஃப்ளைட்டு போகும்போது மும்பையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துபாய்க்கு போகிற மாதிரி பிளான் சவுதி அரேபியாவுக்கு. அப்போ போகும்போது என்ன ஆகுதுன்னா, மும்பையில் போனோடனே ஃப்ளைட் வந்து மிஸ் ஆகிடுது. இந்த ஃப்ளைட் லேட்டாக இருக்கணும், அந்த ஃப்ளைட் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட் மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் காத்திருக்கிற ஒரு நாள் 2 நாள் காத்திருக்காரு. அடுத்த நாள் வந்து மறு ஃப்ளைட்டு வருது. மறு ஃப்ளைட் போகும்போது அங்கே காத்திருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஆல்ரெடி வந்து விசா எடுத்துகிட்டு போனாங்களே, விசா எடுத்து போனால் இவங்க வரலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டுருப்பாங்களான்னு தெரில. இவர் போய் வந்து துபாய் போய் இறங்குறாரு. துபாய் போய் இறங்குனோடனே அவருக்கு வந்து நம்மளோட யார் வந்து வேலைக்கு வந்து அழைச்சாங்களோ அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில் யாருமே அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வழியே யாரும் வரல. அதுக்கப்புறம் ஒரு கார் வருது.
அதுக்கப்புறம் உங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து எதுவுமே சொல்லல, பேர் கேட்கல, விசா கேட்கல, எதுவுமே தெரியல. ஏன்னா புதுசு, வேலைக்கு இதுக்கு முன்னாடி போயிருந்தால் எந்த கம்பெனி என்ன டீட்டெயில் எல்லாம் கேட்டிருக்கலாம், அதுக்கு முன்னாடி இது போட்டது தெரிஞ்சுக்கலாம். அவர் என்னன்னே தெரியாது. வேலை கொடுத்தா போதும்னு போனார். அங்கே போனதுக்கப்புறம் போகிறவர் போயிட்டு வந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்றாங்க, சரி வாங்கன்னு கிளம்பி போயிட்டார். அவங்க வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பல மணி நேரம் வந்து வண்டியிலேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடா ஒரு கம்பெனியில் வந்து வேலை செய்ய சொல்கிறாங்க, கம்பெனி இதுக்கும் இதுக்கும் இவ்வளோ தூரம் இருக்குமா அப்படின்னு 8 மணி நேரம் கிடக்குது, 10 மணி நேரம், 12 மணி நேரம், 16 மணி நேரம் அப்படின்னு போயிட்டு ஒரு 24 மணி நேரத்துக்கு மேலே வந்து கடந்து போகுது. அதுக்கப்புறம் சிட்டியெல்லாம் விட்டு அப்புறம் வில்லேஜ் போகுது. வில்லேஜ் போனதுக்கப்புறம் வந்து பாலைவனத்துக்கு போகுது. பாலைவனத்துக்கு போய் ஒரு 4-5 மணி நேரம் கடந்து போகுது வண்டி. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து ஆட்டுக்கொட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடு மேய்த்துட்டு அந்த இடத்துல வந்து அடைத்து வைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல மிகப்பெரிய பாலைவனம். இப்போ வந்து அவர் ஒரு மனுஷன் வந்து எப்படின்னா, ஒரு அவரோட ஓனரு, இன்னொரு ஒருத்தர் ஓனர் கூட ஒருத்தர் கூட இருப்பார் ஒருத்தர், இவர் ஒருத்தர் இருக்கிற 3 பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஆடு மேய்க்கிறதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இருந்திருக்கார், வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு, இருந்தார். அவர் போகிற சுச்சுவேஷனில் அந்த டைமில் போகிறாரு. எனக்கு வந்து நான் செஞ்சு எதிர்பார்த்துற வேலை வந்து ஒரு இதில் தான் ஷோரூமில் தான் வேலைக்கு பார்க்க வந்தேன், ஏன் வந்து இந்த மாதிரி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அடிக்கிறாங்க. சரியா? அப்போ கேட்டால் அடிக்கிறாங்க. இவருக்கு என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் நான் கேட்டால் அடிக்கிறேன், ஏன் அடிக்கிறாங்க ஏன் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, என்னன்னு என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு அப்போ ஒரு காலகட்டத்தில் புரியுது, ஓ நம்மளை வந்து ஆடு மேய்க்கிறத தான் வந்து வர சொல்லிக்கிறாங்கன்னு தெரிய வருது. ஆடு மேய்க்கிறதுல ஏன்னா வந்து இவரோட லாங்குவேஜ் வந்து மலையாளம், அவங்க வந்து பார்த்தோன்னா அந்த இதில் பேசுவாங்க, உருது இதோ சொல்லுவாங்களே, சரி அதில் இதில் பேசுவாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா லாங்குவேஜ் பிரச்சனையை வந்து வருது. அதுக்கப்புறம் பேச தெரியல, என்ன பேசுறது என்ன கேட்குறதுனே தெரியல. இவங்க வந்து பார்த்தோன்னா படுத்துட்டு இருக்க ஒருத்தர் அடுத்த நாள் விடியற் காலைல வந்து பார்த்தோன்னா ஆடு மேய்க்கிறதுக்கு வந்து ஆடுக்கெல்லாம் புல்லு போடுறாங்க, ஆடெல்லாம் இதுன்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சரி நார்மல் லைஃப் வந்து இப்போ ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்புறதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஆடு மேய்க்கிறதுல வந்து ஆடுக்கு வந்து புல் இப்போ தீவனம் அது உணவெல்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே கொட்டாயில் எட்டு வந்து போட்டுறாங்க. ஆனால் பட் வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஆடோட கொழுப்பு சத்துலாம் வந்து அதிகரிச்சிடும். அதனால் வந்து ஆட்டோட கறி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அப்படின்றனால ஆட்டோட கொழுப்பு ஆடோட சதை வளர்ந்துருச்சுன்னா ரொம்ப குண்டாயிடுச்சுன்னா அதோட கறி வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்காக வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆடு வந்து அந்த இது இருக்குங்களா மணல் இப்போ இது ஃபுல்லாக இருக்கும், வறண்ட போயிட்டு இருக்கும். ஒரு வறட்சியான இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக எந்த குடிக்க தண்ணி இருக்காது, பேசுறதுக்கு ஆள் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஒரு வறண்ட பூமியில் போயிட்டு வந்து வந்து ஆடு மேய்க்கணும். ஆடு மேய்க்கிறது வந்து ஓட்டிகிட்டு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும், எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும் ஆடுக்கு. அதுதான் கணக்கு வேலை கான்செப்ட். இப்போ வந்து ஒரு நாளுக்கு நாள் போகுது போகுது வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட உணவு வந்து டெய்லியுமே ஒரே உணவு, அந்த சப்பாத்தி அந்த இது இருக்குங்களா, ரொட்டின்னு சொல்லுவாங்க, எல்லாரும் பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த ரொட்டி வந்து ரொம்ப முறுகி காஞ்சி கரு அப்படி இது போயிட்டு இருக்கும். அதை வந்து அதுக்கு தொட்டுக்க எதுவுமே கிடையாது. ஒரு வெறும் ரொட்டி மட்டும் கொடுப்பாங்க. அந்த ரொட்டியை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆட்டு பால் இருக்குல்ல, அந்த ஆட்டுப்பாலில் கறந்து அசாமல் வந்து அதில் வந்து தொட்டு சொட்டு சாப்பிட்ணும். அப்போ வந்து தொட்டு சொட்டு சாப்பிடும்போது அவருக்கு வந்து உடம்புல வந்து ஒட்டிக்க மாட்டேங்குது. தண்ணி குடிக்கணும்னா கூட எடுத்தோடனே தண்ணி குடிச்சிட்டார் போன வேகத்தில். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கான வழிமுறைகள் சொல்லி அடித்து அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும், அப்படி குடிச்சோன்னா உடம்பெல்லாம் அரிச்சிரும். அதுக்கப்புறம் சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா தண்ணி உதட்டெல்லாம் மூஞ்செல்லாம் பூசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி, அதுவும் ரொம்ப இல்லை, கண்ணினா இப்போ ஒரு 200 ml 100 ml. இப்போ நம்மளாம் வந்து ஒரே இடத்துல வந்து ஒரு சில டைமில் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி குடிக்கலாம் குடிக்கிறாங்க ஒரு சில பேர். இப்போ அந்த மாதிரிலாம் தண்ணி குடிக்க முடியாது. ஒரு 200 ml 100 mlனா ஒரு நாளைக்கு ஃபுல்லுமே உனக்கு அவ்வளோதான் ml. சாப்பாடும் அதே மாதிரி தான். உனக்கு வந்து ஒரு சப்பாத்தி அந்த இது ரொட்டி கொடுப்பாங்களே, அந்த ரொட்டி வந்து இவ்வளோ அகலம் ரொட்டி கொடுத்தாங்கன்னா அந்த ரொட்டி தான் உனக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுட்டு. இப்போ அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஆட்டோ கூட எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனசு வந்து ரொம்ப உடஞ்சி போகிறது. அந்த நான் எப்படி மனைவி வேறு வீட்டு ஞாபகம் வேறு வந்துருச்சு, வீட்டில் வந்து மனைவி வந்து ப்ரெக்னென்ட்டாங்கிறாங்களே, குழந்தை பிறந்துச்சா இல்லையே அப்படின்னு போகுது. 2 மாதம் கடந்து போயிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அதே இதில் சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற ஆட்டுக்கு வந்து ஒரு வந்து குட்டி பிறகு ஒரு இது வருது, குழந்தை குட்டி பிறக்குது. அந்த குட்டி பிறக்கும் போது இவர் வந்து உதவுறாரு. எப்படி அதை இதுன்ற உதவும் போது அதுக்கப்புறம் ஓனர் வந்து பார்த்தோன்னா அதுக்கு பிடிச்சி சமைக்க அவர் வந்து அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அடிக்கிறேன்னு தெரியாது, ஏன்னா மொழி தெரியாது, இவருக்கு ஒரு மொழி அவருக்கு ஒரு மொழி பேசுகிறாங்க, அதனால தெரியறதில்ல. இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் சொல்கிற விஷயம் வந்து இப்போ நாளுக்கு நாள் வந்து இவருக்கு வந்து லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு போகிறதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பிரசவம் போச்சுன்னா அதே வந்து தன் குட்டியை வந்து எப்படி பார்த்துக்கணும் அதுக்கு தெரியும், அதனால் வந்து நீங்களாம் அந்த மாதிரிலாம் செய்ய உதவப்படக்கூடாது அப்படின்னு விஷயத்த வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காலகட்டத்தில் போகுது. அதுக்கு வந்து குட்டிக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாரு. அவர் பேர் வந்து அந்த குழந்தைக்கு வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆண் குழந்தை பிறந்தா அப்படி வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறம் காலகட்டத்தில் கடந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவருக்கு வந்து ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ ஒரு வீட்டு ஞாபகம், ஃபேமிலி ஞாபகம், நம்ம வெளியில் தப்பிச்சு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது. அப்படி ஆட்டோட ஆட மனுஷன் இப்போ ஆடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி லைஃப்பை வந்து அவர் வந்து மாறி போயிட்டார். ஏன்னா வந்து இப்போ என்ன 2 வருஷம் எந்த உலகத்தில் எந்த மனிதங்கிட்ட எந்த யார் இடத்துலையும் பேசுறது கூட வழி இல்லை. யாராவது பேசினா தானே பேச முடியும். அதுக்கப்புறம் உணவும் அது கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த உணவு தான் அது அளவுக்கு தான் சாப்பிட முடியும். அதுவும் இல்லாமல் குளிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போனால் கழுவ முடியாது. அந்த மாதிரி எந்த விஷயமே யூஸ் பண்ண முடியாது. அந்த இடத்துல இருக்கும்போது அந்த கல் வச்சு பயன்படுத்துகிற அளவுக்கு அந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பாத்ரூம் போனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும், இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஒரு இதெல்லாம் முயற்சி பண்ணால் அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பைனாக்கோல் எடுத்து காட்டுறாரு. பைனாக்கோல்லேருந்து எடுத்து காட்ட மேலே வந்து ஒரு பறவை பறக்குது. அந்த பறவை பறக்கும்போது இங்கேருந்து சுட்டுருக்காரு, கீழே வந்து குருவி வந்து விழுந்தது. அதே மாதிரி நீ எந்த தூரத்துலேருந்து பாலைவனத்தில் வந்து நீ இருந்தாலும் நான் வந்து ஏதாச்சும் நீ தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணாலும் இங்கேருந்து சுட்டு உன்னை வந்து இது பண்ணிடும்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை உண்டாக்குது. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டு கஷ்டத்தில் மறுபடியும் ஆட்டுக்கூட்டே வந்து ட்ராவல் பண்ணுறாரு. ஒரு சில டைமத்தில் வந்து நம்ம வந்து எதுக்கு இருக்கணும், நம்ம வந்து ஏன் இருக்கணும், நம்ம வந்து இங்கேயே செத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் கூட வருது. எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்தை வந்து இப்போ வந்து படுக்கும்போது வந்து பார்த்தோன்னா பாலைவனத்தில் உங்களுக்கே தெரிஞ்சுக்கும், நிறைய பாம்புகள்லாம் நிறைய இடத்துல வந்து எல்லாம் வரும்ல, அந்த பாம்பு தேளுலாம் அந்த மாதிரிலாம் வரும். அந்த இடத்துல வந்து நம்ம கடிச்சிட்டு நம்ம ஏதாச்சும் வந்து உயிரை வந்து மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் முயற்சி பண்ணாலும் அவரோட நல்ல எண்ணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனசுனால அவருக்கு வந்து எந்த இதுவுமே வரல, கடிக்கல. ஆனால் பட் வந்து மறுபடியும் வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்குது, ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓனரோட சகோதரருக்கு வந்து திருமணம் நடக்குது. திருமணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து வெளியே போகிறேன்னு தகவல் சொல்கிறாரு. தகவல் கேட்டிருந்தது ஒரு மனசில் வந்து ரொம்ப சந்தோஷம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா இருக்கிற உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பல மணி நேரம் ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 6 நாள் ஆச்சு, 1.5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. 2 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கூடாரம் போட்டு ஆடு அமைக்கிற கூட்டத்தில் போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அங்கே ஒரு மலையாளியை பேசுகிறாரு. அப்போ தான் வந்து ஒரு இவர் வந்து ஒரு இது கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்த சந்திச்சதுக்கப்புறம் அங்கேயும் இருக்கல, ஏன்னா அவரோட ஓனர் வந்து இவருக்கு ஓனர் சொல்லிட்டாருன்னா இது வந்து தெரிஞ்சிடும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து விடாமல் ஓடுறாரு ஓடுறாரு ஓடி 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 ஒரு காலகட்டத்தில் போய் ஒரு ரோட்டில் வந்து சேர்ந்து நிற்கிறாரு. சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தோன்னா அவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வண்டி மறைச்சி வழி மறைச்சிட்டு வந்து நிற்க ட்ராப் கேட்குறாரு. ஆனால் எந்த வண்டியும் வந்து ட்ராப் பண்ணலை. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து தாடி வந்து இவ்வளோ இருக்குது, முடி வந்து இவ்வளோ போல ஜட மாதிரி இருக்குது, ட்ரெஸ் வந்து பல அப்படி உங்களுக்கே தெரிஞ்சிருக்காரு. ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் ஒரே ட்ரெஸ் போது எப்படி வந்து இதாகிட்டு இருக்கும் உங்களுக்கு அந்த ஆட்டு ஸ்மெல்லு அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஸ்மெல்லு வந்து தூக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா 2 வருஷம் குளிக்கல இல்லையா, தண்ணி கூட கட்டுப்பாடு எல்லாம் இருக்கு இல்லையா, அதனால அந்த மாதிரி கஷ்டத்துலையும் இருந்து இருக்கிற. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஒரு நபர் வந்து அவருக்கு வந்து உதவுறாரு. கார் வந்து ட்ராப் பண்ணுறாரு. ட்ராப் பண்ணிட்டு அப்புறம்னா சிட்டி மைதானத்துக்கிட்ட போய் விடுறாங்க. விட்டதுக்கப்புறம் அங்கே ஒரு மலையாளி வீட்டில் போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு இந்த மாதிரி சூழ்நிலை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து உதவிக்கு வந்து உதவிகள் வந்து பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அவரோட ட்ரெஸ்ஸு முடியெல்லாம் அதெல்லாம் சேவ் பண்ணிட்டு நீட்டாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிக்க வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்றாரு. திருப்தியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வெளியில் போகிறதுக்கு வந்து விசா பாஸ்போர்ட்லாம் வேணும் இல்லை வீட்டுக்கு போகிறதுக்கு, அதனால் வந்து கிடைக்காதுன்றதுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸில் போய் சரண்டர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. போலீஸில் போய் சரண்டர் உடனே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட 3 மாதம் வந்து அங்கே இருந்தாருன்னா நம்மளுக்கு வந்து உணவுகள் 3 நேரம் உணவுகள் வந்து நிறைய உணவுகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்து சேர்றாரு. அவங்க வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கதையை வந்து பார்த்திங்கன்னா 1995 முடியுது. 2008 வந்து ஸ்டோரியாக வந்து வெளியாடுது. 2008 ஸ்டோரியை வந்ததுக்கப்புறம் இவனோட மகனுக்கு வந்து இந்த விஷயம் வந்து இந்த ஸ்டோரி கதை வந்து ரியாலிட்டிக்கே இருக்கிறனால நிறைய பேர் வந்து அவரை பற்றி அனுதாபப்பட்டு நிறைய பேர் இன்டர்வியூவில் பேட்டிகள் எடுத்து ஆரம்பித்தாங்க. 2018 வந்து பார்த்தீங்கன்னா லூலு மாலில் வந்து அவர் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெளியே கண்ட்ரியில் வந்து வேலை வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. வெளியில் வேலை செய்கிறாரு. இவரும் வந்தது வேகத்தில் வந்து நான் இங்கே இருக்கல, இதுக்கப்புறம் நான் வந்து சவுத் ஒரு இது வெளிநாட்டுக்கு போகிறதில்ல அப்படின்னு நினைக்கவே கிடையாது. மறுபடியும் வெளிநாட்டுக்கு போய் வந்து வேலை வந்து அவர் வேலை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ செய்கிற தொழில் வந்து பார்த்தோன்னா குப்பை வந்து அள்ளுவாங்கல்ல, அந்த வேலையை செஞ்சுருக்காரு. மன திருப்தியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய முயற்சி. ஆனால் பட் வந்து எவ்வளோ கொடுமையான கஷ்டத்தை வந்து ஒரு வேலைக்கு போகிற இடத்துல தவறுதலான ஒரு இடத்துக்கு போய் சிக்கிட்டாரு. ஏன்னா வந்து அந்த இடத்துல ஃப்ளைட்டை வந்து மிஸ் ஆனதுனால அந்த ஃப்ளைட்டு வந்து இதாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பிக்கப் பண்ணுறவங்க அவர் லைஃபே வந்து ஒரு கெரியரே கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் வந்து ஏதோ ஒரு கண்ணு கட்டுற இதில் போய் கண்ணு கட்டி கண்ணுக்கு திறந்து விட்டாங்கன்னா எப்படி இருக்கும் ஒரு யாருமே இல்லாத இடத்துல அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான கொடூரத்தை வந்து சந்தித்து அதுக்கப்புறம் வந்து மீண்டு வந்து இதுக்கப்புறம் இந்த கதையை சொல்லி இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆர்டிக்கலாக மாறி நிறைய பேர் அதை படித்து இவருக்கு வந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து சமீபத்தில் அந்த வீடியோ வந்து இந்த படம் வந்து வெளியானதுனால மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கேட்டிருக்கு இந்த படத்துக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் படம் இது பண்ணி கலெக்ஷன் ஆகிருக்கு. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுச்சுன்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து நஜீப்க்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒன்று எதனா பண உதவிகளோ ஏதோ வந்து உதவி கிடைக்கும் நாம் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த அவருக்கு வந்து ஒரு ரியல் ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா சல்யூட் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தில் வந்து ரியலிட்டிக்காக வந்து ஒரு 3 வருஷம் கஷ்டம், 2.5 வருஷம்ல கஷ்டப்படுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி வந்து இதில் வந்து வாழ்ந்து வந்து சேர்ந்துருக்கிறாரு அந்த மனுஷன். ஒரு குடும்பத்தை வந்து எப்படி காப்பாற்றணும்னு ஒரு நல்ல எண்ணத்துல இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்காரு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். டாட்டா.